இந்த கருப்பு நிற நாய், 2 வெள்ளை, ஒரு ப்ரௌன் கலர், 4-5 நாய் வந்து நான் நடந்து போயிட்டு இருக்கும்போது வள்ளு வள்ளுன்னு குலைச்சிது.
ஆ. ஆ. ம்.
குலைச்சோன்னா என்னடான்னு இது பண்ணி பார்த்தேன்னா அந்த கருப்பு நாய் வந்து அப்படியே காலை கடிச்சுது.
ஆ.
நாயை பிடிச்சி தள்ளி விட்டேன். தள்ளி விட்டேன், திரும்ப என்ன முடியல. அங்கே தண்ணி இருந்தது, தண்ணி புத்தில் விழுந்துட்டேன். தண்ணி புத்தில் விழுந்தோடனே கடிச்சிட்டு ஓடிச்சு. அதுக்கப்புறம் ஆட்கள்லாம் வந்துட்டாங்க. வந்தவுடனே இது பண்ணிட்டாங்க. அதனால எனக்கு ஆஸ்பத்திரி கூப்பிட்டு போயிட்டாங்க.
ம். காயம் எப்படி இருக்குண்ணா?
காயம் ஒரு அது 3 3/4 5 ஆழத்தில் காலை இறங்கிட்டு ஒரு 9 தையல் போட்டிருக்காங்க.
ஆ. ஆ.
இந்த காலையும் இந்த காலையும் தையல் போட்டிருக்காங்க.
ம்.
போட்டு இருந்தோம்னா ஒரு 2-3 மணி நேரம் ஆச்சு.
ம்.
அங்கே பெட்டில் அட்மிஷன் பண்ணுறதுக்கு.
ம்.
அங்கால வீட்டுக்கு போங்க, எங்கேயாவது வாங்க, லீக் ஆனால் வாங்கன்னாங்க. இன்னும் லீக் ஆகலை, அதனால அங்கே உட்காந்துருக்காங்க அப்படின்னா.
எந்த ஊர், எந்த தெரு? எந்த
இது வந்து ஜெயலட்சுமி நகர், 4வது தெரு, காட்டுப்பாக்கம், 4/1.
ம்.
இது வரைக்கும் உங்களை மட்டும் தான் கடிச்சிருக்கா, வேற வேற யாருன்னா கடிச்சிருக்கா? எவ்வளோ நாய் இருக்குதுங்க?
இந்த நாய் கிட்ட 10, 20, 30 நாய் இருக்குது. இங்கே ஒரு அம்மா நாயே வளர்க்குது, டெய்லி சோறு போட்டு வளர்க்குது. இந்த தெருவில் இருக்க அந்த அம்மா என்ன கேன்னு சொன்னால் கேட்க மாட்டேன். நாய் அது வாயில்லா ஜீவங்களோ நான் காப்பாற்றணும் அப்படின்னு.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.